நாளை இரவுக்குள் காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்படும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியவற்றை mahayudham த்தின் மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அகில இந்திய தலைவருடன் கலந்துரையாடி ஸ்கிரீனிங் கமிட்டி என்று சொல்லுவார்கள், திரு ஹரி சௌத்ரி அவர்களுடைய தலைமையில் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அவருடன் விவாதித்து நாளை எங்களுடைய சென்ட்ரல் election கமிட்டி தலைவர்களெல்லாம் கூட இருக்கிறோம். அதில் இறுதி செய்யப்பட்ட வேட்பாளர்கள் பெயரை நாளை இரவுக்குள் அறிவிக்க இருக்கிறோம். ஒரு முக்கியமான செய்தி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நேற்றைய தினம் ஒன்றிய பாஜக அமைச்சர் தமிழ்நாட்டிலிருந்து ராமேஸ்வரம் சிற்றுண்டி சாலையில் குண்டு வைத்திருக்கிறார்கள், அவர்கள் தமிழர்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவர் ஒன்றிய அமைச்சர் சோபா கந்தர்வல்ஜே. இப்படி தமிழ்நாட்டு மக்கள் மீது கொச்சைப்படுத்துவதும் தமிழர்களை அவமானப்படுத்துவதும் பாஜகவுடைய அமைச்சர்களுக்கும் தலைவர்களுக்கும் வாடிக்கையாக இருக்கிறது. முதலில் குஷ்பு சுந்தர் அவர்கள் என்ன பிச்சை காசு கொடுக்கிறீர்களா என்று பிச்சைக்காரர்களுக்கு நிகராக தமிழ்நாட்டு மக்களை ஒப்பிட்டு பேசினார். அதே போன்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிச்சைக்காரர்கள் என்று குறிப்பிட்டார். இப்பொழுது ஒன்றிய அமைச்சர் சோபா கந்தர்வலேஜே தமிழ்நாட்டு மக்கள் வெடிகுண்டு வைத்திருக்கிறார்கள் ராமேஸ்வரம் விடுதியில் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இதற்கெல்லாம் ஏன் தமிழ்நாட்டை காட்டி கொண்டிருக்கும் RSS உடைய முகமாக இருக்கும் அண்ணாமலை வாய் திறக்கவில்லை? தமிழ்நாட்டு மக்கள் வெடிகுண்டு கலாச்சாரத்திற்கு ஆளானவர்களா? யார் அந்த வெடிகுண்டை கர்நாடகாவில் உள்ள ராமேஸ்வரம் உணவு விடுதியில் வைத்தது? இதற்கு என்ன சாட்சி இருக்கிறது? என்ன ஆதாரம் இருக்கிறது? இதை NIA விசாரித்துக் கொண்டிருக்கிறது. எப்படி ஒன்றிய அமைச்சருக்கு இப்படிப்பட்ட உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துகிறார்கள்?